நீங்கள் குறைவாகவே நல்லுணர்ச்சி பெறுகிறீர்கள் என்று அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறாங்க? அங்கேருந்து வந்ததான் நீங்கள் பின்பற்ற வேண்டும். எதை பின்பற்றணும்? மார்க்கம் சொல்றதா இருந்தா அங்கிருந்து வந்ததா நானா கண்டுபிடிச்சதான். நானா கண்டுபிடிச்சு ஒன்ன சொன்னால் தூக்கி குப்பையில கடாசிடணும். அங்கிருந்து வந்ததை நான் எடுத்து சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அங்கிருந்து வந்த Quran ஐ, அங்கிருந்து வந்த அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்த இன்னொரு வகையா இருக்கிற Hadhees ஐ எடுத்து காட்டினால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர கண்டுபிடிச்சு யார் சொன்னாலும் ஏற்றுக்கிற கூடாது, அதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்படி ஏராளமான வசனங்களை Quran ல பார்க்கலாம். 6:109 பாருங்க, இத்தபேமா ஊஹிய இலைக்க மிர் ரப்பிக்க, உமது இறைவனிடமிருந்து அறிவிக்கப்பட்டதை பின்பற்று. ரசூலுல்லாஹ் உத்தரவு போடுறான். எந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அகில உலகத்தாருடைய ஊதீத்து இல்மல் அவ்வலீன வல் ஆகரீன், முன்னோர்கள் பின்னோர்களுடைய ஞானமெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், இத்தபிமா ஊஹிய இலைக்க மிர் ரப்பிக்க, உமது இறைவனிடமிருந்து உமக்கு எது அறிவிக்கப்படுகிறதோ அதை பின்பற்று. ரசூலுல்லாஹ் உத்தரவு என்ன? முகமதே, உனக்கு பயங்கரமான அறிவு கொடுத்திருக்கிறேன், நீ தான் கண்டுபிடிச்சுக்க, உன் இஷ்டத்துக்கு கண்டுபிடிச்சுக்க சொல்லல, என்கிட்ட இருந்து வரும், நான் அறிவிப்ப பாரு, அதைத்தான் பின்பற்றணும், நான் என்ன உனக்கு சொல்றேனோ அதைத்தான் நீ பின்பற்ற வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குர்ஆனுடைய 6வது சூறாவுல 106வது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். இது மாதிரி மனிதர்களுக்கு இன்னொரு கேள்வி எல்லாம் கேட்கிறான். நம்ம இன்னைக்கு சமுதாயத்துல பாக்குறோம், ஒரு காரியத்தை செய்யறான், ஏன்டா இதை செய்யறீங்க? அப்படித்தான் எங்க வாப்பா எங்க அசரத் சொன்னாரு, அப்படித்தான் ஒரு 25 வருஷமா நாங்க நடக்கிறோம், அப்படித்தான் 50 வருஷமா நடக்கிறோம். Islam த்தின் பேர்ல இது செய்யறான். இது எதன் பேரால செய்யறான்? Islam த்தின் பேரால செய்யறான். இவர்களை நோக்கி அல்லாஹ் கேட்கிறான், குல் நபியன், இதே மாதிரியான ஆளுக்கு அப்பவும் இருந்தாங்க. இப்ப எப்படி நம்மளா இஷ்டத்துக்கு உண்டாக்கி கொண்டு நம்ம அசத்து சொன்னது, நம்ம ஜமாத்துல சொன்னது, நம்ம முன்னோர்கள் சொன்னது, நம்ம அப்பம்பாட்டன்மார்கள் சொன்னது, இதுகளையெல்லாம் மார்க்கம் என்று நினைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோமோ, இதே மாதிரியான ஒரு கூட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தது. அவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள்னா, இப்ராஹிம் நபி இழுத்துக்குவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, எதை செஞ்சாலும் இப்படித்தான் எங்களுக்கு அல்லாஹ் சொன்னான், இப்ராஹிம் நபி மூலமாக எங்களுக்கு வந்த மார்க்கம் இதுதான். எந்த அளவுக்குன்னா காபத்துல்லாவுல நிர்வாணமா தவாஃப் பண்ணுவாங்க. அல்லாஹ் வணங்குறதுக்கு அதுக்கு ஒரு தத்துவமும் சொல்லிக்கிடுவாங்க. என்ன தத்துவம்? பிறகு இப்படிதான் பிறந்தோம், அல்லாஹ் நம்மளை எப்படி படைச்சானோ அப்படி போய் காபத்துல்லாவை சுத்துவோமே அப்படின்னு சொல்லி ஆண்களும் பெண்களும் ஆடைகளை அவிழ்த்து போட்டு விட்டு காபத்துல்லாவை வலம் வந்து கொண்டிருந்தார்கள்.
ஏன்டா இப்படி செய்றீங்கன்னு கேட்டா அல்லாஹ் அமரனா பிஹா, அல்லாஹ் எப்படி எங்களுக்கு சொன்னான்? எப்படி கதை? இவன் செய்யற இந்த அக்கிரமத்தை எல்லாம் யார் பேர்ல போடுவான்? அல்லாஹ் பேர்ல, மார்க்கத்தின் பேர்ல போடுவான். அன்னைக்கு போட்டான், இன்னைக்கு போடுறான். என்னென்னமோ புதுசு புதுசா உண்டாக்குறான் வணக்கத்தை. என்னடான்னு கேட்டா இப்படிதான் மார்க்கத்துல இருக்குங்கிறான். மார்க்கத்துல இருக்குன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் சொன்னான்னு அர்த்தம், தீன்ல இருக்குன்னு அர்த்தம். அல்லாஹ் கேட்க சொல்றான், குல் நபியே கேளுங்கள், அத்து அல்லிமூன் அல்லாஹ பிதீனிக்கும், உங்கள் தீனை வந்து நீங்க வந்து அல்லாஹ்வுக்கு சொல்லி கொடுக்குறீங்களோ? ஏண்டா நீ எப்படி எனக்கு நான் சொல்லதுக்கு இருக்கிறேன், நீ வந்து எனக்கு சொல்லி தெரியாண்டா ஆகலாம். நீங்களா ஒண்ணு உண்டாக்கிறீங்க, அதை மார்க்கம்னு சொல்லி சொல்லுவீங்க, எனக்கு தெரியாத ஒன்றை நீங்க எனக்கு சொல்லி தர்றீங்களோ என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு 49வது சூறாவுல 16வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அத்து அல்லிமூன் அல்லாஹ பிதீனிக்கும், உங்களுடைய தீனை நீங்கள் அல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர்களா, கற்பிக்கிறீர்களா? வல்லாஹு யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாத்தி மா ஃபில் அர்த், வானங்களில் உள்ளதையும் பூமியில் உள்ளதையும் அல்லாஹ் நன்கு அறிவான், அவனுக்கு தெரியும்டா எல்லாம். வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், ஒவ்வொரு பொருளையும் அல்லாஹ் நன்கு அறிந்தவன் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான்? எனக்கு நீ சொல்லி தர வராங்க. நீனா உன்னை உண்டாக்கிட்டேன்னா எனக்கு நீ சொல்லி தர்ற, நான் வாத்தியாரா நீ வாத்தியாரான்னு கேட்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் என்ன கேட்கிறான்? என்ன பராத்து நோம்புன்னு ஒரு நோம்பு வைக்கிற, மேராஜ் நோம்புன்னு ஒரு நோம்பு வைக்கிற, இப்படி நானும் சொல்லல, என்னுடைய ரசூலும் சொல்லல, நீ தான் உண்டாக்கிட்ட, அப்ப எனக்கு தெரியாத ஒண்ணு நீ எனக்கு சொல்லி தரீங்களோ? அல்ல, அதான் அர்த்தம். அது இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, நம்ம சமுதாயத்துல மேராஜ் நோம்பு வைக்கிறீங்கல்ல, மேராஜ் நோம்பு வைக்கணும்னு எந்த Quran ல இருக்குது? இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? அவங்களும் சொல்லல. அல்லாஹ்ட்ட இருந்து வந்த வஹீல இருக்குதா? இல்ல. வேற வேற நபிமார்களுக்கு வந்த வஹீல ஏதாச்சும் இப்படி இருக்குதா? இல்ல. ஆனால் நம்மளா உண்டாக்கிட்டோம். இதுக்கு என்ன மீனிங் வருது? அல்லாஹ் இத பத்தி தெரியாம விட்டுப்புட்டான், நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்னு அர்த்தம். அது மேராஜ் நோம்பு எவ்வளவு அழகான நோம்பு, இது கூட அல்லாஹ் சொல்லித்தர தெரியல, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்கோம்னு அதுக்கு அர்த்தம் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். நான் சொல்லல இப்படி அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் எடுத்துக்கிறாங்க. ஏண்டா நீங்க எனக்கு நீ சொல்லி தெரியா? நான் அப்படி ஒண்ணு இருந்தா நான் சொல்ல மாட்டேனா? அப்படி ஒரு மார்க்கத்துல ஒண்ணு செய்யணும்னு நான் சொல்லி தர மாட்டேனா? அதான் குல் அத்து அல்லிமூன் அல்லாஹ பிதீனிக்கும், உங்களுடைய தீனை நீங்கள் அல்லாஹ்வுக்கு சொல்லித் தருகிறீர்களா? இன்னொரு இடத்துல அல்லாஹ் கேட்கிறான், ஒமா கான ரப்புக்க நசியா, உமது இறைவன் எதையும் மறக்கிறவன் கிடையாது. மறந்துட்டான், மறந்துட்டானாங்கிற. லா தஅகுதுஹு சினத்தும் வலா நௌம், அவனுக்கு தூக்கம் இல்ல, அசதி இல்ல, மறதி இல்ல, ஒண்ணும் கிடையாது, எல்லா பலவீனங்களுக்கு அப்பாற்பட்டவன். எனக்கு போய் நீங்க சொல்லித் தர போறீங்களோ என்று அல்லாஹ் கோவப்படுகிற காட்சியை பாக்குறோம். அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, மார்க்கம் என்று ஒன்றை பின்பற்றுவதா இருந்தா அது அங்கிருந்து வரணும், இதை விளங்கிக்கணும். சரி, அங்கிருந்து வந்த அந்த விஷயங்களை கூட ஏதோ குறைய ஒரு 100 சொல்ல வேண்டிய விஷயத்துல இப்படி நீங்க நினைப்பீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 100 விஷயம் சொல்ல வேண்டிய இடத்துல அல்லாஹ் ஒரு 90 சொல்லிட்டு விட்டுருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அல்ல அல்லாஹ் 100 விஷயத்தை சொல்லி இருக்கும் போது அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு 10 மறைச்சிட்டு அல்ல மறந்துட்டு விட்டுருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா? நினைக்க முடியுமா? அல்லாஹ் விட்டுருப்பான்னு நீங்க நினைக்க இயலாது. அல்லாஹ்வுடைய ரசூல் விட்டுருப்பாங்கன்னு நினைக்க இயலாது. இயலாது மாத்திரமல்ல, அதை கூட விளங்காம இந்த சமுதாயம் இருக்கும் என்பதற்காக அதை உடைச்சியும் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரும் உடைச்சே சொல்கிறார்கள். எப்படி சொல்கிறான் அல்லாஹ்? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் Islam தீனா. இது திருக்குர்ஆனுடைய வசனம். 5வது சூராவுல மாயிதாவுல 3வது ஆயத்து. இதுல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, அரபா மைதானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஹஜ் செய்ய, ஒரு ஹஜ் தான் செய்தார்கள், அது கடைசி ஹஜ் என்று சொல்லுவோம். அந்த கடைசி ஹஜ், கடைசி வருஷம், மூத்தாவது வருஷம், மூத்தா போற அந்த வருஷத்துல ஹஜ்ஜுக்கு போறாங்க. மக்கள் எல்லாம் கூடியிருக்கிற அரபா மைதானத்தில் கூடியிருக்கிறார்கள். அந்த அரபா பெருவழியில் இருக்கும் பொழுது அல்லாஹ்விடமிருந்து இந்த வசனம் வருது. இந்த வசனம் வருது. இது என்ன அர்த்தம்? அல் யௌம, இன்றைய தினத்திலே. இன்றைய தினத்திலேன்னா இன்றைய தினத்திலே இல்ல, விழுப்புரத்தில் நம்ம கூடி இருக்கிறோமே இன்றைய தினத்தில் இல்ல, 1400 வருஷத்துக்கு முந்தைய அன்றைய தினத்தில், இன்றைய தினத்திலே அக்மல் துலக்கும் தீனக்கும், உங்களுடைய தீனை மார்க்கத்தை நான் முழுமையாக்கி விட்டேன். Quran சொல்லுது, Quran சொல்லுது, அல்லாஹ் சொல்றான், முகமதே இன்னையோட மார்க்கத்தை நான் நிறைவு செஞ்சிட்டேன். 90 சொல்லிட்டு 10 விட்டு வைக்கல, 100% சொல்லிவிட்டேன், குறைய நான் வைக்கவில்லை, சொல்ல வேண்டியது என்னவோ அவ்வளவையும் சொல்லிவிட்டேன். அக்மல் து கமால், கமால் வார்த்தை, கமால் எல்லாம் பேர் வைக்கிறீங்க, கமால் தான் முழுமை, நிறைவு, பூரணம் அப்படின்னு அர்த்தம். அக்மல் து அதுல இருந்து வந்த வார்த்தை. அக்மல் துலக்கும் தீனக்கும், உங்களுடைய தீனை மார்க்கத்தை உங்களுக்காக நான் முழுமைப்படுத்தி விட்டேன். அத்மம்து அலைக்கும் நிஅமதி, இதனால் எனது அருட்கொடைகளை உங்கள் மீது முழுமைப்படுத்தி விட்டேன். ரலீது லக்குமுல் Islam தீனா, Islam த்தை வாழ்க்கை நெறியாக, உங்களுக்குரிய வாழ்க்கை நெறியாக நான் பொருந்திக் கொண்டேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு வாழுகிற காலத்திலேயே, கடைசி ஹஜ்ஜிலேயே, அரபா மைதானத்தில் வச்சு 1400 வருஷத்துக்கு முன்னாடியே மார்க்கத்தை முழுமையாக்கிட்டேன். முடிஞ்சு வச்சா அல்லாஹ்வும் குறை வைக்கல. அல்லாஹ் நமக்கு தந்த வழிகாட்டுதல்ல ஒரு ஒன்ன கூட விடல, கோடியில் ஒன்ன விட்டுட்டான்னு கூட சொல்ல இயலாது. நம்ம முழுமையாக்குறதுக்கு அல்லாஹ் முழுமையாக்குறதுக்கு வித்தியாசம் இருக்கு. நம்ம கூட ஃபுல் சாப்பாடுன்னு பேப்பர்ல போட்டிருப்பான், ஹோட்டல்ல ஃபுல் சாப்பாடுன்னா ஃபுல் சாப்பாடா? என்னை மாதிரி உங்களை மாதிரி ஆட்களுக்கு வேணா ஃபுல் சாப்பாடுனா சரியா வரும். சில ஆளுக்கு வந்து உள்ள நுழைஞ்சா ஃபுல் சாப்பாடு கொடுக்க முடியாது அவனுக்கு.
அவன் கணக்கு ஏதோ ஒரு அளவு வச்சுட்டு ஃபுல் சாப்பாடுமா வழங்குதா, ஃபுல் டீமா முக்கா கிளாஸ் தான் தருவான். அப்படி அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ் முழுமையா, அப்படி முழுமையா? அல்லாஹ் முழுமைன்னு சொன்னான்னா ஒரு கடுகுல லட்சத்துல ஒண்ணு கூட வைக்க இயலாது. அது அல்லாஹ் முழுமையாக்குறது. நம்ம முழுமையாக்குறது ஃபார்மாலிட்டி முழுமையெல்லாம் நம்மள்ட்ட இருக்குது. அதான் நல்லா நல்லா முழுசா கவனிச்சுட்டேமா. 50 ரூபாய் நம்ம கொடுத்துட்டு அல்ல முழுசா கவனிச்சுட்டேன். முழுசா கவனிக்க இயலாது. அல்லாஹ் முழுசா கவனிச்சான் அப்படி அர்த்தம். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா நான் முழுமையாக்கிட்டேங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கடுகுல லட்சத்துல கோடியில ஒரு துண்டு கூட நான் விடல, விக்க வைக்க இடம் இல்லை, எல்லாம் ஃபுல்லா சொல்லிட்டேன். சரி, நீங்க இப்படி நினைக்கலாம், அல்லாஹ் சொல்லிவிட்டான், ரசூலுல்லாஹ் மனிதர் தானே, அல்லாஹ் சொன்னதுல என்னத்தையாச்சும் விட்டுருப்பாங்களோ, மறந்திருப்பாங்களோ, சொல்ல தவறி இருப்பாங்களோ அப்படின்னா நம்மளா பின்னாடி உண்டாக்கலாம். அதுக்காச்சும் அந்த வாசலை திறந்திருக்கான்னு கேட்டா அதே ஹஜ்ஜில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு இறுதி பேருரை நிகழ்த்துகிறார்கள். ஹஜ்ஜத்துல் வதாவுல அதே அரபு மைதானம் அந்த ஆயத்துல இறங்கின பிறகு மக்கள்கிட்ட கேட்கிறாங்க, அலா ஹல் பல்லக்து, மக்களே நான் உங்களுக்கு முழுசாக சொல்லிவிட்டேனா? மக்கள்கிட்ட கேட்கிறாங்க. இந்த மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் குழுமி இருக்கிற அந்த சபையில மக்களை பார்த்து ஒட்டகத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு ஒட்டகத்தில் உட்கார்ந்து மக்கள்கிட்ட கேட்கிறாங்க, அலா ஹல் பல்லக்து, அல்லாஹ் சொன்ன செய்திகள்லாம் நான் முழுசா சொல்லிவிட்டேனா? அங்கிருந்து சஹாபாக்கள் கத்துறாங்க, பலா யார சொல்லலாம், ஆமா சொல்லிட்டீங்க, ஒண்ணு கூட விடல. திருப்பி ஒருக்கா கேட்கிறாங்க, அலா ஹல் பல்லக்து, முழுசா நான் சொல்லிவிட்டேனா? ஆமா சொல்லிட்டீங்க, ஒண்ணு கூட நீ குறை வைக்கல. மறுபடி கேட்கிறாங்க, அலா ஹல் பல்லக்து, நான் எல்லாம் சொல்லிட்டேனாப்பா, ஏன் மறைச்சிட்டேனா, ஏதோ சொல்ல விட்டுட்டேனா கேட்கிறாங்க. இல்ல இல்ல முழுசா சொல்லிட்டீங்க. இவ்வளவு காதுல வாங்கிட்டு அங்க பாக்குறாங்க, அல்லாஹ் அல்லாஹ் நோக்குறாங்க, அல்லாஹு மஷ்ஹத், அல்லாஹு மஷ்ஹத், அல்லாஹு மஷ்ஹத், இறைவா நீ இதற்கு சாட்சி, எனக்கு கொடுத்த வேலையே நான் சரியா செஞ்சேன் என்பதற்கு இந்த மக்கள் எல்லாம் ஒத்துக்கொண்டார்களே, நீ சாட்சி, நீயே சாட்சி, நீயே சாட்சிங்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மார்க்கம் என்று அல்லாஹ் என்னத்தை எல்லாம் கொடுத்தானோ அதுல ஒன்ன கூட மறைக்கவில்லை, மறக்கவில்லை, சொல்லாமல் விடவில்லை, எல்லாத்தையும் சொன்னார்கள். பணியை முழுமையாக நிறைவு செய்தார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு அடிக்கடி சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு அருளப்பட்ட வகையில் எதையாவது மறைத்திருப்பார்கள் என்று இருந்தால், மறைக்க வேண்டும் என்று இருந்தால் அவர்களை கண்டிச்சு அந்த அஹ்ஸாபுல ஸைது விஷயத்துல அல்லாஹ் சொல்லுவானே, அதை அவர்கள் மறைத்திருப்பார்கள். அவர்களை கண்டிக்கும் வசனங்களையும் அங்கே இடம்பெற செய்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒரு குருடர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வரும் பொழுது அவர்கள் பிரமுகர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணக்காரர்களோடு மக்காவில் இருக்கிற உயர்ந்த குலத்து தலைவர்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கண் தெரியாத குருடர் Islam த்தை ஏற்றுக்கொண்டவர், அவர் தாழ்ந்தவராக கருதப்பட்டவர் வருகிறார். ஏற்கனவே Islam த்தை ஏற்றவர் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம். அவர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் ரசூலுல்லாஹ் கோபம் வந்துருச்சு. எந்த நேரத்துல இருந்தாலும் இருப்பாரு, எவ்வளவு முக்கியமான ஆள் பேசிட்டு இருக்கிறோம், இந்த நேரத்தில் வந்து இந்த ஆள் இந்த சபைக்கு வர்றாரு அப்படின்னு கோவப்பட்டு முகமெல்லாம் அப்படி சுருங்கி போச்சு ரசூலுல்லாஹ்வுக்கு. சலாத்துக்கு பதில் சொல்லல, அலட்சியப்படுத்துறாங்க. கோவம் வருது, இந்த ஆளு இவங்கள்ட்ட பேசி சரி பண்ணலாம் நினைச்சிட்டு இருக்கிறோம், இந்த சபையில் இந்த ஆள் வந்து நேரம் கட்ட நேரத்துல நம்ம மனசை நினைக்க மாட்டோமா? இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிடுறாங்க. நினைத்த உடனே அங்கிருந்து வஹி வருது அல்லாஹ்ட்ட இருந்து. இது நானா இட்டு கட்டி சொல்லல, இது அல்லாஹ் Quran ல சொல்றான். ரசூலுல்லாஹ் எப்படி நினைச்சாங்கன்னு கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான், நான் சொல்லல, அப்படின்னு Quran ல இருக்குது. அல்லாஹ் கேட்கிறான், அபஸ வதவல்லா அன்ஜாஅஹுல் ஆமா வமா யுத்ரீக லஅல்லஹு யஸக்கா. அல்லாஹ் கேட்கிறான், இந்த ஒரு குருடர் வந்ததற்காக முகத்தை இவர் கடுகடுப்பாக்கி விட்டார், அலட்சியம் செய்து விட்டார் அப்படின்னு இவர் சொல்லி, நீ சொல்லாம கூட நீ கடுகடுப்பாகி விட்டார்னு சொல்ல கூட அல்லாஹ் கோவப்பட்டுக்கிட்டு மூன்றாம் நபர் மாதிரி நம்ம பேசுவோம்ல, மகனை கண்டிக்கும் பொழுது என்ன செஞ்சு கேட்கறது, அது ஒரு வகை. ரொம்ப வெறுப்பு வந்துச்சுன்னு வைங்களேன், பொண்டாட்டியை பார்த்து பேசுவான், இவர் பெரியால போயிட்டார்ல நீன்னு சொல்ல மாட்டான், மீச முளைச்சிருச்சுல அப்படிதான் நடப்பாரு. இது ஒரு கண்டிக்கிறது, இது ஒரு டெக்னிக். அல்லாஹ் என்ன பண்றான், நேரடியா சொல்லாம இவர் கடுகடுத்து விட்டார், அலட்சியப்படுத்தி விட்டார்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் கோபத்தை காட்டுறான். பல கடும் வார்த்தைகள் வருது. யாரு? அம்மாமன் இஸ்தகனா பந்தலஹூத்த சத்தா, எவன் உன்னை அலட்சியப்படுத்துகிறானோ அவனுக்கு வழியை போய் சொல்கிறாய். அம்மாமன் ஜாஅக யஸ்ஆ வஹுவ யக்ஷா ஃபஅன்த அன்ஹு தலஹா, யார் உன்னை நோக்கி ஓடோடி வருகிறாரோ, இறைவனை அஞ்சியவராக வருகிறாரோ அவரை நீ அலட்சியப்படுத்துகிறாயா? உன்னை நோக்கி ஆர்வத்தோடு ஒருத்தர் வருகிறார், அவரை விரட்டுற, உன்னை அலட்சியப்படுத்துறவனுக்கு போய்